டெல்லி பாணியில் Kanimozhi இன் Udhayanidhi அவுட். TASMAC விவகாரத்தால் ஒன்று கூடிய சீனியர்ஸ் அலறும் கோபாலபுரம். தற்போது தமிழகத்தில் திமுகவுக்கு நெருக்கடியான காலம் என்றே சொல்லலாம். எந்த பக்கம் பார்த்தாலும் திமுகவுக்கு இடியை இறக்கி வருகிறது தமிழகத்தில் நடக்கும் அன்றாட பிரச்சனைகள். குறிப்பாக போதை கலாச்சாரம், நடுரோட்டில் நடக்கும் கொலைகள், பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை என நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அதிகரித்து வருகிறது. இதனை மடைமாற்ற இந்தி எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கை போன்றவை கையில் எடுத்தது. ஆனால் அது பயன் தராத நிலையில் தற்போது தொகுதி மறுசீரமைப்பு எனும் ஆயுதத்தை கையில் எடுத்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகம் எட்டு லோக்சபா தொகுதிகளை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என கூறி அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி உள்ளார் முதல்வர் ஸ்டாலின். இப்போது இருக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளோடு கூடுதலாக முப்பத்தி மூன்று சதவீத தொகுதிகளை, அதாவது நூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை அதிகரிக்கலாம். அதன்படி பார்த்தால் தமிழகத்திற்கு கூடுதலாக பதிமூன்று தொகுதிகள் அதிகரிக்கவே வாய்ப்பு உள்ளது என்கிறார் முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர் கோபால் சாமி. சொல்லிவிட்டார். தற்போது இதுவும் கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஏன் திமுகவினரே முதல்வர் மீதான நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள். கருணாநிதி காலத்து திமுகவில் கீழ்மட்டத்தை கேட்டு மேல்மட்டம் நடந்து கொண்டது. ஆனால் தற்போது தலைகீழாக மாறியுள்ளது. கோபாலபுரம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் கீழ்மட்டம் கேட்க வேண்டும் என்ற நிலைக்கு மாறியுள்ளது. கோபாலபுரத்தை மீறி செயல்படுபவர்களை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்க்கிறது திமுக. இந்த நிலையில்தான் தமிழகத்தை புரட்டி போட்டுள்ள சம்பவம் TASMAC ரைடு. இதில் திமுகவினர் முழுவதும் அப்செட். திமுக ஸ்டாலின் தான் ஆட்சியை சரியாக நடத்தவில்லை, அரசியலும் செய்ய தெரியவில்லை, கோபாலபுரம் குடும்பத்தால் யார் யாருக்கு எல்லாம் பிரச்சனை வரப்போகிறதோ என திகைப்பில் உள்ளார்கள். இந்த நிலையில்தான் Kanimozhi இந்திய மாநிலங்களில் தொண்ணூறு சதவிகிதம் ஆண்களே முதல்வராக இருக்கிறார்கள், பெண்களுக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு விழாவில் பேசியிருந்தார். இந்த வீடியோ வைரலானது. இந்த மெசேஜ் யாருக்கு என Kanimozhi நெருங்கியவர்கள் கூறும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மற்றும் Udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு தந்த மெசேஜ் தான் இது என கூறியுள்ளது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே திமுக துணை பொதுச் செயலாளர், மகளிர் அணிக்கு பொறுப்பாளர், எம்பி நாடாளுமன்ற குழு தலைவர் என இத்தனை பொறுப்புகள் இருந்தும் கடந்த ஆண்டு Kanimozhiக்கு Udhayanidhi பிறந்த நாள் வாழ்த்து சொல்லாதது திமுகவுக்குள்ளேயே பெரும் விவாதமாகி போனது. திமுக மகளிரணி நடத்திய மகளிர் உரிமை மாநாட்டுக்கு சோனியா, பிரியங்கா, மெகபூபா முப்தி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ் உள்ளிட்ட தேசத்தின் முக்கிய பெண் ஆளுமைகளை சென்னைக்கு அழைத்து வந்து தனது தனிப்பட்ட செல்வாக்கை காட்டினார் Kanimozhi.
அதேபோல் சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு ராகுல் காந்தியை அழைத்து வர நினைத்தார் Udhayanidhi. ஆனால் அது முடியாமல் போய்விட்டது. அதேபோல் Kanimozhi நடத்திய சென்னை சங்கமம் விழாவையும் புறக்கணித்தார் Udhayanidhi. இந்த நிலையில்தான் TASMAC விவகாரம் ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதை சரியாக பயன்படுத்த Kanimozhi தரப்பினர் காய்களை நகர்த்தி வருகிறார்கள். Udhayanidhi துணை முதல்வரான பிறகுதான் திமுகவின் அரசியல் வீழ்ச்சி அடைய தொடங்கியுள்ளது. சீனியர்களுக்கு மதிப்பு குறைந்து விட்டது. கோஷ்டி பூசல் ஆரம்பித்து விட்டது. இதை சரிக்கட்ட Kanimozhi சரியான ஆள் என Kanimozhiக்கு தூது விட்டுள்ளார்களாம். delhi பாணியில் அடுத்த முதல்வராகலாம் என Kanimozhi வட்டாரமும் ஸ்கெட்ச் போட ஆரம்பித்து விட்டார்களாம். எல்லாம் தியாகி செந்தில் பாலாஜிக்குத்தான் நன்றி சொல்லணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.